Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். டிப்ஸுங்கிறத தாண்டி நான் ஒரு அந்த எப்போவுமே முல்தானி மட்டிலாம் வந்துட்டு நம்ம பேக் போடும்போது லாஸ்ட்டு வீடியோவில் நினைக்கிறேன். ஸோ முல்தானி மட்டி பேக்லாம் போடும்போது நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றி வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டர் பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி முல்தானி மட்டி ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணிட்டு எல்லாருமே பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே thank you. சொன்னதோட எப்படி வந்துட்டு கமெண்ட்ஸ்ல வந்து நீங்கள் சொல்றீங்க இல்லையா, அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோக்கும் வந்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்றது மூலமா, நீங்கள் ட்ரை பண்ணிட்டு சொல்றது மூலமா, உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் மூலமா நிறைய பேர் வந்து அதை ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒருத்தர் ட்ரை பண்ணிட்டு போடுறது அது எல்லாருக்குமே வந்து ஓகே நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து தோணும். அந்த மாதிரி ஹானஸ்டா எனக்கு ரிவ்யூஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப thanks. Okay, இப்போ நம்ம வந்துட்டு அந்த முல்தானி மடியோட ஆட் பண்ணியிருந்த அந்த பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டரோட ரிவ்யூ என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஞ்சாரஸ் ப்ரீமியம் ரோஸ் வாட்டரை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த பஞ்சாரஸ் வந்து எத்தனையோ ரோஸ் வாட்டருக்கு நீங்க ஏன் பஞ்சாரஸ் வந்து வாங்குனீங்க அப்படின்னு வந்து கேட்பீங்க. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து டாபர் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ டாபர் யூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் அந்த பஞ்சாரஸ் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி வந்து நான் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த வகையில பஞ்சாரஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. ரோஸ் வாட்டர் வந்து பொதுவாக எல்லாமே சேம் தான். பட் ஆனால் பஞ்சாரஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஓகே, ஓவரால் அந்த அந்த ஸ்மெல்லாக இருக்கட்டும் அண்ட் அந்த குவான்டிட்டியாக இருக்கட்டும், எனக்கு வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால நான் வந்து பஞ்சாரஸை வந்து நான் வாங்கிட்டேன். ஓகேங்களா? முன்னாடி வந்துட்டு சின்ன டப்பாவாக இருக்கும், இந்த இருக்கலாம் இந்த அளவு தான் இருக்கும். அது வந்து தேர்ட்டி ருபீஸ். இப்போ ஒன் டுவெண்ட்டி எம்எல் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்துட்டு கிடைக்குது. எல்லா ஸ்டோர்ஸ்லையுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கடைகளில் கூட இது வந்து கிடைக்குது. நீங்கள் எங்கேனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெஸ்ன்னு கேட்டு வாங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. அது மாதிரி டாபர் பற்றியும் நான் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஆனால் நல்லா இருந்துச்சு, அதை வச்சு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? கம்பேரிசன் என்ன கம்பேரிசன் எனக்கு ரோஸ் வாட்டர்ல வந்து பெரிய அளவு கம்பேரிசன்லாம் வந்து கிடையாது. என்ன வந்து வச்சு ஆட் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னா வெறும் ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு தான், ரோஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆயில் வச்சு தான் வந்து இதை மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா ஃபீல் ஃப்ரெஷ் ஆகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டோனர்லாம் வந்துட்டு என்னாலாம் டோனர்லாம் அவ்வளோ காஸ்ட்லியாலாம் நான் வந்து போட மாட்டேங்க என்னோட ஃபேஸ்க்கு. அதுக்கெலாம் டோனர்லாம் நிறைய பேர் வந்துட்டு செலவு பண்ணி வாங்கணுமா அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? இது வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு மேக்கப் ரிமூவ் வந்து பண்ணாது. எந்த அளவுக்கு நம்ம மேக்கப் நம்ம ஃபேஸ்ல போடுறோமோ அந்த அளவுக்கு மேக்கப் ரிமூவலும் நம்ம பண்ணோம் இல்லையா? ஸோ அதுக்குமே வந்துட்டு இது கூட ஒரு பொருளை ஆட் பண்ணி நம்ம மேக்கப் ரிமூவ் கூட யூஸ் பண்ணலாம். இது ரொம்பவே நான் என்ன சொல்றது, அந்த ஒரு சாஃப்ட்னஸ், அந்த ஒரு க்ளோயிங்லாம் வந்து இருக்கும். ஸோ நான் சொல்றேன் சரிங்களா? நீங்க மேக்கப் நைட் வந்து எப்பவுமே மேக்கப் வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் தூங்கணும். அதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர். ஸோ அதை பத்தி நம்ம தனியாக வீடியோல பேசலாம். அதுக்கு முன்னாடி அது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட கண்டிப்பா வீடியோல கேளுங்க, சரியா? நான் சொல்றேன், நான் ஃபாலோ பண்றதை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன், அவ்வளவுதான். அண்ட் இந்த பஞ்சாரஸ் பத்தி பேசிடலாமா? ஓகே, இது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்குது, ரெஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது, எல்லாமே ஓகே. அதே மாதிரி நம்ம முல்தானி மெட்டி கூட ஆட் பண்ணலாம். இல்லை நீங்கள் எந்த ஃபேஸ் பேக் வந்து போட்டாலுமே அது கூட வந்து நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வாட்டருக்கு பதிலாக நம்ம வந்து இந்த ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து கொஞ்சம் நல்லா க்ளோ ஆகும், சாஃப்ட் ஆகும்.
ரொம்பவே சூப்பராகும். ஸோ இப்போது மேக்கப் போட போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது வேற ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இப்படி வச்சுட்டு காட்டன் பால் இருக்கும்ல, காட்டன் பால்ல டிப் பண்ணி கூட நீங்கள் வந்து இப்படி பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் உங்கள் ஃபேஸ்க்கு வந்து நீங்கள் மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு டோனராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நைட் டைமில் கூட நீங்கள் யூஸ் பண்ணுறது. நைட் டைம் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மேக்கப் ரிமூவ் பண்ணும்போது இது யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்கேன். இது கூட இன்னொரு பொருள் வந்து ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அது என்ன பொருள் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்ல போகிறேன். இதை தொடர்ந்து அதுதான் நான் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோக்கு அப்புறம் அதுதான் நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லலாம். ஸோ ப்ளீஸ் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துட்டு வந்துட்டே இருக்க போகுது. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த பஞ்சாரஸ் இருக்கு இல்லையா, நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு சொன்னேன், ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி ஒன் டுவெண்ட்டி எம்எல் இருக்கு. இதில் வந்து நம்ம ஃபேஸ் பேக்னு யூஸ் பண்ணும்போதும் சரி, டோனராக யூஸ் பண்ணும்போது இட்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது சரி, டோனராக யூஸ் பண்ணும்போதும் சரி, கொஞ்சம் ஃபியூ ட்ராப்ஸ் தான் வந்து நம்ம விட்டுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதனால் வாங்கி இப்போ தப்பு இல்லை. இது ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது அப்படி அந்த இதெல்லாம் விழும்போது, அதாவது அந்த முகத்தில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப கூலிங் எஃபெக்ட் இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது, ரெஃப்ரெஷிங் மூமெண்ட்டாக இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் then இதோட பேக்கேஜஸ்ன்னு பார்க்கும்போது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி இந்த இருக்குல்ல ரோஸ், இல்லை ரோஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆயில் தான் இது ஃபுல்லாகவே. ஸோ அது நல்லா இருக்குது. சரிங்க, எக்ஸ்பைரி டேட் எந்த பொருள் வாங்கினாலுமே, இது மட்டும் இல்லை எந்த பொருள் வாங்கினாலுமே பார்த்து வாங்குங்க, அது நம்மளுக்கு சேஃப்டி. ஓகேங்களா? இந்த மூடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதுலேயே நம்ம வந்து இப்படி ஊற்றி வந்து யூஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் இருக்குது. அண்ட் இதில் வந்து நம்ம ஹோல் வந்து போட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஹோல் இந்த மூடி இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து சின்ன ஹோலாக போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். That's it. இவ்வளோ தாங்க இந்த பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டர். அண்ட் எது எதுக்கெல்லாம் நான் யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன், டோனராக வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேக்கப் போடுறீங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு பேஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then நீங்கள் வந்துட்டு காட்டன் பாலில் டிப் பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்து கொஞ்சம் நீங்கள் இதை மசாஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து அப்படி பண்ணி பண்ணலாம். அண்ட் கிளிசரின் கூட இதை கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு மாய்ஸ்சரைசராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மாய்ஸ்சரைசர் ப்ரி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து கிளிசரின் அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டரை யூஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ பல விதமான கண்டென்ட், அதாவது ஸோ பல விதமான விஷயங்களுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம் இந்த ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் வேற எதுவும் டிப்ஸ் தேவைப்பட்டாலும் ரிவ்யூ தேவைப்பட்டாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நிச்சயமாக நம்ம அடுத்த வீடியோல அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ மேக்கப் வந்துட்டு நம்ம போட்டு தூங்குறதுனால என்னென்ன வந்துட்டு சைட் எஃபெக்ட்ஸ்லாம் வரும், அண்ட் then நம்ம மேக்கப் வந்து எப்படி வந்து இந்த ப்ராடக்ட்டை வச்சு நம்ம ரிமூவ் பண்றது எல்லாமே பார்த்துடலாம். ஸோ அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Till then, thank you so much. Take care all.